பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்றோடும் பிரிவின்றியாயிரம் பல்லாண்டு. அடியோமோடும் நின்றோடும் பிரிவின்றியாயிரம் பல்லாண்டு. வடிவாய் நில் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவாய் நில் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
வணக்கம். நான் குலசேகர ஐயன் திருக்கோயிலோட 43வது வருஷத்துக்கு கும்பாபிஷேகம் செய்கிறோம்.
கும்பாபிஷேகம்.
நாங்கள் 43 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுடைய தகப்பனார் அவங்க சிறப்பாக செய்தாங்க. அதே இது வந்து 43 வருஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமாக நினச்சிக்கிட்டு இந்த திருக்கோயிலோட கும்பாபிஷேகத்தை நாங்கள் பண்ணுறோம். இது எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிட்டு சிறப்பாக செய்து கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறோம்.
பங்காளி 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 குலசேகர.
எங்களோட சார்பாகவும் பங்காளிகள் சார்பாகவும் எல்லாத்துக்கு சார்பாகவும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லு.
அனுமந்தம்பட்டியில் வயல்வெளியில் அமைந்துள்ள குலசேகர ஆழ்வார் என்ற ஐயன் திருக்கோயில் புழுக கருப்பணன் இரண்டு தெய்வங்களையும் வச்சு 43 வருஷத்துக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது.
புலக
அதற்கு பின்னாடி இப்போ தான் நாங்கள் நடத்துகிறோம்.
எங்கள் பங்காளிகள்
எங்களோட பங்காளிகளை எல்லாம் ஒன்று சேர்ந்து கும்பாபிஷேகத்தை சிறப்பாக செயல்படுத்துகிறோம். எல்லா மக்களும் சமுதாய மக்களும் எல்லாமே வந்துருங்க.
அனைத்து மக்களும் ஊர் மக்கள்
ஆன்மீக பக்த கோடிகளும் எல்லாரும் வந்து சேருங்க.
எல்லாம் கலந்து எல்லாம்.
எல்லாரும் கலந்துங்க. வெள்ளிக்கிழமை கும்பாபிஷேகம் அன்னதானமும் இருக்குது.
இது அன்னதானம், இது நம்ம தீர்த்தம்.
தீர்த்தம் வெள்ளிக்கிழமை காலையில் தீர்த்தம், காலையில் 9 to 10:30.
Kulasekara Alvar ஐயன் துணை, குலகரப்பன் துணை. 43வது வருஷத்துக்கு முன்பு முன்னோர்கள் சேர்ந்த தாத்தா அப்பா எல்லாம் சேர்ந்த கும்பாபிஷேகம். அதுக்கு பின்னாடி எங்களுடைய பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து இளைஞர் பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து இதை நடத்தி கொடுக்குறோம். ஊர் மக்கள், பக்த கோடி எல்லா சமுதாய மக்களும் எல்லாம் கலந்து ஆசீர்வாதம் பெற்று தீர்த்தத்தை வெள்ளிக்கிழமை காலை 9 to 10:30க்கு எல்லா மக்களும் வந்து இதை கலந்துக்கிறோம்.
பக்த கோடிகளும் ஆன்மீக பெரியவர்களும் 9 to 10:30
திரு குலசேகர ஆழ்வார் திருக்கோயிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொடுக்கும் குலசேகர ஆழ்வார் பங்காளிகள் சார்பாகவும் மற்றும் பக்த கோடிகள் அனைவரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்போடு நடத்தி கொடுக்குமாறு குலசேகர ஆழ்வார் நல்வழி நடத்த வேண்டுமென்று, இந்த வயல்வெளியில் சீரும் சிறப்பும் நடத்தி கொடுக்க வேண்டுமென்று, இந்த விவசாயம் செழிக்க இந்த நேரத்திலே குலசேகர ஆழ்வார் திருப்பணி ஓங்குக.
பங்காளிகள் சார்பாகவும்.
கோவிந்தா நாமம் வாழ்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம். மல்லாண்ட கிண்டோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு. மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் செவடி செவ்வி திருக்காப்பு.